ஸோ ஹாய், இது வந்து சாட்டர்டே. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சாட்டர்டேயோட விலாகு. ஃப்ரைடேயோட டேயோட ஷார்ட்ஸை த்ரீ ஷார்ட்ஸாக பிரித்து போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக போச்சு ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா. ஈவினிங் வந்து நல்லா ஹாப்பியாக எண்ட் ஆச்சு. ஸோ அவங்கெல்லாம் வந்திருந்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் கிளம்பையில என்னால் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. Because அவங்க கேப் புக் பண்ணியிருந்தாங்க, கேபில் போகணும், டக்குன்னு வந்து ஆட்டோ வந்துருச்சு. ஸோ அதனால் கிளம்பணும் அப்படிங்கிறதுனால எனக்கும் தோணவே இல்லை அது வந்து எடுக்கணும்னு. Because கிளம்பையில பாப்பா வந்து தங்கச்சி பா பொண்ணு வந்து கிளம்ப மாட்டேன்ருச்சு. நான் வரல நான் வரல, அவங்க அம்மாவை நீ போ நீ போன்னு சொல்லிகிட்டே இருந்தது. ஸோ அந்த ஒரு இதில் நான் மறந்தே போயிட்டேன். பட் அவங்க வந்து வரது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸ்லேயே. தற்செயலாக நான் வந்து விளக்கு வைக்கிறத வீடியோ வைக்கணும்னு தான் நான் எடுத்தேன். வீடியோ வச் மொபைல் வச்சு ஆன் பண்ணிவிட்டு ரெக்கார்ட் போட்டுட்டு நான் போய் விளக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்குள்ளே அவங்க வந்தது வந்து ரெக்கார்ட் ஆயிருச்சு. அது ஒரு மாதிரி நல்லா இருந்தது. ஸோ அப்படியே போச்சு ஃப்ரைடே. இது சாட்டர்டே நான் வந்து மார்னிங்லேருந்து எதுவும் ஷூட் பண்ணல. Because கொஞ்சம் டயர்டாக இருந்தது மார்னிங்லேருந்து. லன்ச் எல்லாமே வந்து நேற்று இருந்தது எல்லாமே மிச்சம் இருந்தது. ஸோ அதோட கொஞ்சம் துவையல் இந்த மாதிரி இது கொத்தமல்லி துவையல் இதெல்லாம் அரைச்சி இன்றைக்கி டே அப்படியே ஆச்சு. இப்போ வந்து time six thirty. So vegetables வாங்குறதுக்கு போயிட்டுருக்கோம். Because morning வந்து எழுந்ததே லேட்டு. அண்ட் இப்போ ரொம்ப வந்து வெயிலாக இருக்குது இல்லையா? ஸோ நியூஸ்லேயே போட்டுட்ருக்காங்க மோஸ்ட்லி வந்து வெயிலில் ரொம்ப போகிறத தவிர்த்துக்குங்க அப்படின்னு. பட் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. பட் இது வெஜிடபிள்ஸ் it's okay, evening கூட போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங்கும் நாங்கள் போகிற கடையில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ சிக்ஸ் தேர்ட்டி இப்போ டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு போகிறோம். இப்போ நேராக வந்து வெஜிடபிள் ஷாப்பிங் போவோம். போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன இயரிங் ஷாப்பிங் இருக்குது. என்ன அப்படின்னா வந்து என்னோட கூட சஷ்வந்தோட கூட படிக்கிற பையனோட அம்மா வந்து நான் போடுற இயரிங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டு, நான் ஒன்றும் பெரிய லெவலில் போடல, பட் அதுவே அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, போடுற இயரிங்ஸ்லாம் நல்லா இருக்குன்ட்டு அவங்க வந்து எனக்கும் கொஞ்சம் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து அது ஒரு சின்ன ஷாப்பு தான், எங்கள் ஏரியாலே வந்து ஒரு தள்ளுவண்டியில தான் அவங்க வச்சுருப்பாங்க. பட் ரொம்ப நல்லாயிருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம பெரிய கடையில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அஃபோர்டபுள் தாங்க, ஃபிஃப்டி சிக்ஸ்டி செவன்ட்டி அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து வெஜிடபிள் ஷாப்பிங் முடிச்சுட்டு நேராக அங்கே போவோம். ஸோ த்ரூ அவுட் வ்ளாக் பாருங்கள். ஸோ வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு வந்தாச்சு. ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால வந்து எல்லா வெஜிடபிள்ஸுமே கிடைக்கல, கொஞ்சம் வந்து கம்மியாக தான் இருந்தது. பட் இருந்ததில் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நான் அவரைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறமா வந்து சுரக்காய், ரொம்ப நாள் கழித்து பீக்கங்காய் நல்லா கிடச்சிருந்தது. ஸோ அது வாங்கியிருந்தேன். ஸோ ஹாய், போயிட்டு வந்தாச்சு. வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு ஃப்ரூட்ஸு அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து வந்தாச்சு. ஸோ நான் வாங்கியிருக்கத்தோட காமிக்கிறேன். அங்கே வீடியோ எடுக்க முடியல. Because அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தள்ளுவண்டி கடை மாதிரி தான் இருக்கும். பட் அவ்வளோ எவ்வளோ அந்த ஒரு கடை, அந்த ஒரு தள்ளுவண்டியில் அவ்வளோ வச்சுருப்பாங்க. எப்படி தான் அதில் அவ்வளோ வச்சுருக்காங்கன்னு தெரியல. தோடு, வளையல், பொட்டு, குழந்தைங்களுக்கு அந்த குட்டி குட்டி கிளிப்ஸ் எல்லாமே அங்கே இருக்கும். ஸோ அதனால் வந்து என்னால் அங்கே ரஷ்ஷு அது பார்த்திங்கன்னா வந்து மெயின் ரோட்டில் இருக்குது. பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்டைல் ஷாப்பு, மாலு எல்லாமே இருக்கனால ஸோ அந்த டிமார்ட் எல்லாமே பக்கத்தில் இருக்குது வாக்கபிளில். ஸோ அங்கேருந்து வரவங்க எல்லாம் வெளியே வரும்போது கரெக்டாக இந்த தள்ளுவண்டியை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாம் வந்து வாங்குவாங்க. அண்ட் குவாலிட்டி வைஸ் கூட நல்லா தான் இருக்கும். நான் வாங்கியிருக்கேன். நான் ஒர்க் பண்ணும்போதுலேருந்தே எனக்கு அந்த கடை தெரியும், அப்பையிலேருந்தே வாங்கியிருக்கேன், நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு தோடு நான் வாங்கினேன். அதுக்கு மேலே என்னால் நின்று தேட முடியல. மெயின் ரோட்டில் கடை இருக்கு இல்லையா, ஸோ வண்டியை நிறுத்திட்டு தேட முடியல. இது வாங்கினேன். இதே மாதிரி என்கிட்ட ஒன்று இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு தான் அவன் ஃப்ரெண்டோட அம்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க, எனக்கு இந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னு சொல்லி. ஸோ ஓகே, இதை எப்படி காமிக்கிறேன், தலைகீழாக வச்சு. ஸோ இது என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதே மாடல் தான், பட் சில்வர் கோட்டிங் இருக்கும். இது வந்து இந்த ரோஸ் கோல்டு கோட்டிங் இருக்குது. நல்லா இருக்குல்ல? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் சொன்னாங்க. அண்ட் இது வாங்கினேன்.
இது இது என்னம்மா?
ரெண்டுமே அவங்களுக்கு தான் வாங்கினேன். எனக்கு தான் வாங்கலான்னு பார்த்தேன், பட் நான் வாங்கல. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த மாடர்ன் அவுட்ஃபிட்டு அப்படி இல்லைன்னா வந்து இந்த வெறும் டாப் லெகின் அந்த மாதிரிலாம் போட்டால் நல்லாயிருக்கும்ல. ஸோ சாரீக்கு நல்லா இருக்காது, பட் சல்வாருக்குலாம் இது நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஒரு மாதிரி வளையமா. இதுவும் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் சொன்னாங்க. ஸோ ரெண்டும் சேர்த்து நைன்ட்டி சொன்னாங்க. பட் நான் நிறைய அங்கே வாங்குறதுனால எயிட்டி ருபீஸ்க்கு ரெண்டும் சேர்த்து கேட்டேன். பட் எயிட்டி ருபீஸ் வந்து கட்டாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால வந்து அப்புறம் சரி எனக்காக ஒரு ஃபைவ் ருபீஸ் கம்மி பண்ணி எயிட்டி ஃபைவுக்கு கொடுத்தாங்க. இதுதான் உங்களுக்காக நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Because already நான் ஒன்று வாங்கி கொடுத்துட்டேன், அதை நான் வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தது. ஸோ இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வாங்கியிருக்கேன்.
அம்மா, இதை நீங்க வச்சுக்கலாம்ல?
சஷ்வன் சொல்கிறான், அம்மா இதை நீங்கள் எது இதுவா என்ன வச்சுக்க சொல்கிறான்.
இதுவும் இது ரெண்டுமே நீங்க வச்சுக்கலாம்.
பட் இது
இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பிடிக்கல எனக்கு உங்களுக்கு இருக்கு.
எது இது ஏற்கனவே என்கிட்ட இருக்குது. ஆக்சுவலி வந்து ஒயிட் சில்வரில் என்கிட்ட இருக்கிற இது வந்து எனக்கு எனக்கிட்ட இந்த மாதிரி மாடல் இல்லை. பட் எனக்கு இப்போ வேண்டாம்னு தோணுச்சு. ஆல்ரெடி இருக்குது. கொஞ்சம் எல்லாமே லைட் சில இயரிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபேடான மாதிரி இருக்குது.
சரி
ஸோ அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி தூக்கி போட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு.
சரி அம்மா, நீங்க கால்
ஸோ இது ரெண்டும் அவங்களுக்கு தான். ஸோ இது இரு நான் வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அப்பப்போ அந்த குழந்தைங்களாம் வச்சு நம்மளால் பேசவே முடியாதுங்க. ஸோ அவ்வளோதான். போயிட்டு டின்னர் வந்து சாப்பிட்டுட்டு தோசை தான் டின்னர் சாப்பிட்டுட்டு தூங்குற வேலை தான்.
சரி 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 அம்மா, நான் ஒன்று சொல்ல அம்மா, நான்
அண்ட் நாளைக்கு சண்டேயோட விலாக் வந்து உங்களுக்கு அப்படியே கண்டினியூஸாக வரும் நம்ம வீக்கெண்ட் விலாகில்.
அம்மா நான் ஒன்று சொல் அம்மா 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 நான் சொல்ல
ஸோ தொடர்ந்து அப்படியே பாருங்கள், சண்டே வரும்.
நான்
So it's Sunday morning. Saturday எங்கேயும் போகல அப்படிங்கிறதுனால வந்து சாட்டர்டே சீக்கிரமாக படுத்தாச்சு, சாப்பிட்டு டின்னர் சாப்பிட்டு மார்னிங் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே எழுந்து ஆஸ் யூஷுவல் டே காஃபியோட ஸ்டார்ட் ஆயாச்சு.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கஞ்சி பண்ணியிருந்தேன். இது எப்படி அப்படின்னா, ஒரு டம்ளர் நீங்கள் நார்மல் நீங்கள் சாப்பாடு வைக்கிறோம்ல லஞ்சுக்கு, அந்த ரைஸ் தான். ஒரு டம்ளர் ரைஸுக்கு கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா குலைவாக வந்து குக்கரில் வந்து கஞ்சி மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா இந்த துவரம் பருப்பு துவையல் தான். ஸோ துவரம் பருப்பு, வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ப, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்தீங்க. சால்ட் ஆட் பண்ணினா நல்ல ஒரு சைட் டிஷ் இது கஞ்சிக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு இருக்க நேரம், உடம்பு முடியாத நேரம், இந்த மாதிரி டைம்லலாம் நம்ம எடுத்துக்கலாம். நாங்கள் குழந்தைங்களா இருக்கும்போது அடிக்கடி எவ்ரி சண்டே வந்து இதுதான் எங்கள் வீட்டில் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காலேஜ் முடிக்கிற வரைக்கும். பட் சஷ்வந்த் வந்து சாப்பிடவே மாட்டேன்ட்டான். அவனை வந்து கெஞ்சி மடியில் உட்கார வச்சு, இப்போ இருக்க குழந்தைங்களாம் இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்கல்ல, ரொம்ப இன்னோவேட்டிவாக அப்படி இருந்தால் தான் சாப்பிட்றாங்க. லஞ்சுக்கு முட்டை குழம்பு. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு, பிரிஞ்சி இலை இது போட்டு ஃப்ரை ஆனோன்னே சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா அரைச்சி அதை எடுத்து வ வெங்காயம் வதங்கினோன்னே ஊற்றிடுங்க. அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ நான் காமிச்ச அந்த ஸ்பைசஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ சைட் பை சைடு வந்து நான் டீயும் போட்டுட்டு இருந்தேன் நான். Because கீழே வந்து போயிட்டாங்க, வீக்கெண்ட் இல்லையா, ஸோ விளையாடுறதுக்காக சஷ்வந்த் ஹஸ்பண்டும் கீழே போயிட்டாங்க. நார்மலாக எவ்ரி வீக்கெண்ட் வந்து சைக்கிளிங் போவான், சைக்கிள் ஓட்டுவான். பட் இந்த வீக் வந்து அவன் ஏதோ கிரிக்கெட் விளையாடணும்னு அவங்க அப்பாவை போட்டு ஒரு வழி படுத்திட்டான். ஸோ அதனால் ரெண்டு பேரும் போய் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி இதை அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறமா நீங்கள் என்னென்ன ஸ்பைசஸ் அப்படின்னா கொஞ்சமாக சோம்பு லைட்டாக போட்டுக்கோங்க. Because நம்ம வந்து இனிஷியலாக கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். ஜீரகம், வரமல்லி, வர மிளகா, தேங்காய், பட்டை கிராம் நான் ஆடே பண்ணலை. இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி அரைச்சி ஊற்றிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றுங்க. உங்களுக்கு வந்து நல்லா இது வந்து ஒரு சிக்கன் கிரேவி ஸ்மெல் உங்களுக்கு கிடைக்கும். பட்டை, கிராம்பு, கசகசா எந்த ஸ்பைசஸும் இந்த எந்த ஸ்பைசஸும் நான் ஆடே பண்ணலை. ஸோ முட்டையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிம்மில் வச்சு இந்த மாதிரி உடச்சி ஊற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக பாயில்டு எக்கை போடுறதை விட இந்த மாதிரி பண்ணும்போது குழந்தைங்களும் உங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. கிரேவி கூட உங்களுக்கு ஒரு மாதிரி நல்லா திக்காக இருக்கும். நீங்கள் மிச்சம் இருந்தால் நைட்டுக்கு சப்பாத்தி, தோசைக்கெல்லாம், அது சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நீங்கள் திருப்பி விடணும். ஸோ பாருங்கள், எனக்கு நல்லா வெந்துருச்சு. ஸோ ரொம்ப கரண்டியை போட்டு நம்ம கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. ஸோ சிம்மில் வச்சு அது வெந்ததுக்கப்புறமா இப்படி கொத்தமல்லி கொஞ்சம் டாப்பிங்க்கு போட்டுருங்க. Because நம்ம கரண்டி வச்சுட்டே இருந்தோம்னா முட்டை உடஞ்சி அப்படியே உங்களுக்கு அந்த கிரேவி பார்க்கவே ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும்.
நம்ம வந்து இந்த நேரடியாக உடச்சி ஊற்றி பண்ணுறோம் இல்லையா, அதனால அந்த கிரேவியோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு முட்டை வேகாதோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். சிம்மில் வச்சு நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைக்கிறதுனால முட்டை வெந்துடும். கரண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஹாய், ஸோ முட்டை குழம்பு பார்த்துருப்பீங்க. ஸோ நான் காமிச்ச அந்த இதில் பண்ணி பாருங்கள் ப்ரொசீஜர். நீங்கள் வந்து பட்டை கிராம்பு ஆட் பண்ணாமையே உங்களுக்கு வந்து அந்த சிக்கன் குழம்போட டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மெயினாக வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் காமிச்ச மாதிரி பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டாச்சு, எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது இன்றைக்கி பண்ண ஸ்டைல். மோஸ்ட்லி வந்து பட்டை கிராம்பு போடுவேன், பட் இந்த மாதிரியும் நான் பண்ணியிருக்கேன். பட் இந்த ஸ்டைல் தான் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் வீட்டில். அண்ட்
அம்மா பண்ணா எப்பவுமே நல்லா இருக்கும்.
ஸோ வீட்டில் அவ்வளோதான் இன்றைக்கியோட vlog வந்து அவ்வளோதான். ஸோ ஹாப்பியாக சாப்பிட்டாச்சு. சண்டே அப்படியே வந்து டிவி பார்த்துட்டு அப்படியே போக போகுது. ஸோ சாட்டர்டே சண்டே vlog அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு எப்படி வீக்கெண்ட் போச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
நைட் பார்ப்போம்.
பாய் பாய்.
Bye bye.